இன்றைக்கி எங்கள் மாமாவோட பர்த்டேக்காக நான் பிளாக் ஃபாரஸ்ட் கேக் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப டேஸ்டியாக நம்ம வீட்டிலேயே சிம்பிளாக செஞ்சிடலாம். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் சல்லடை வச்சு ஒரு கப் மைதா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் அளவில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு வாட்டி நல்லா சலிச்சிடலாம். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா சலிச்சுட்டு மிச்சம் இருக்கிறத கப்பியெல்லாம் எடுத்துடலாம். இதை ஒரு விஸ்க் வச்சு நல்லா ஃபுல்லாக மாவை மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதான் ரெடி ஆகிடுச்சு. ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் முக்கால் கப் ஜீனி சேர்த்து இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் ஃபஸ்ட்டு ஒரு நாலு முட்டை சேர்த்துக்கலாம். எல்லாமே ரூம் டெம்பரேச்சரில் தாங்க இருக்கணும். இதில் ஒரு பிஞ்ச் அளவில் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்துக்கலாம். ஒரு பீட்ரு வச்சு நல்லா நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம எடுத்துக்கணும். இதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பவுடர் பண்ணி வச்சுருக்க சுகரையும் சேர்த்து நம்ம நல்லா பீட் பண்ணிக்கணும். சுகர் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பீட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஸ்லோ ஸ்பீடில் வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு சேர்க்கும்போது ஸ்பீடு ரொம்பவே கம்மியாக இருக்கணும். ஹையில் வச்சு நம்ம பண்ணக்கூடாது. அப்படி இது மாதிரி உங்களுக்கு வரலன்னா ஒரு விஸ்க் வச்சு ஸ்லோவாக நீங்கள் பீட் பண்ணிக்கோங்க. நான் எல்லா மாவையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதில் ஒரு டீஸ்பூன் கேக் ஜெல்லு, ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஜெல்லு சேர்க்கறதுனால தண்ணி சேர்க்கணும். ஜெல்லு சேர்த்து நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா அரை கப் நம்ம ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். எந்த ஒரு வாசனை இல்லாத எண்ணெயாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்தோடனே ஒரு முப்பது செகண்ட் மட்டும் ஹை ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணணும். அதுக்கு மேலே நம்ம பீட் பண்ணக்கூடாது. இப்போ கேக் பேட்டர் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பேட்சில் வச்சு இந்த ஓரத்துலலாம் எடுத்து விட்டுட்டு நல்லா வந்து நம்ம கலந்து வச்சிடலாம். கேக் டின்னில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிடலாம். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் பட்டர் ஷீட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பட்டர் ஷீட் சேர்க்கல, கொஞ்சமாக மைதாவை டஸ்ட் பண்ணிக்கிறேன். அப்போ கேக் டின்னில் உங்களுக்கு கேக் ஒட்டாமல் நல்லா வந்துடும், அதுக்காக தான். இல்லை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் மிக்ஸி உள்ளே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி டேப் பண்ணிவிட்டு நம்ம அவனில் வச்சிட வேண்டியதுதான். அவனை ஃபஸ்ட்டு நூற்றி எழுபது டிகிரி செல்சியஸில் பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் கேக் பேட்டரை உள்ளே வச்சுட்டு ஒரு நாற்பது நிமிஷம் நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். கேக் ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். க்ரீம் பண்ணுற பவுலையும் அந்த விஸ்கையும் நான் ரெண்டு மணி நேரம் நல்லா ஃப்ரீஸ் பண்ணி எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி இந்த பிராண்ட் தான் விப்பிங் க்ரீம் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இதில் ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்துக்கலாம். நான் சுகர்லாம் எதுவுமே சேர்க்கலைங்க, இதுலேயே கரெக்டாக இருக்கும் சுகரு. இப்போ இதை நல்லா நம்ம பீட் பண்ணி எடுத்துடலாம். கீழேயும் நம்ம ஐஸ் க்யூப் போட்டிருக்கோம். பவுலும் நல்லா சில்லுன்னு இருக்கிறதுனால உங்களுக்கு க்ரீம் பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகாது. இது மாதிரி நம்ம செய்யும்போது சீக்கிரமாகவே உங்களுக்கு க்ரீம் ரெடி ஆயிரும். பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ப்பான க்ரீம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கேக்கும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கேக் இந்த மாதிரி ஒரு குச்சி குத்தி பார்த்தோம்னாக்கா ஒட்டாமல் வரணும். அப்போ தான் கேக் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். கேக் நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா எடுத்து பார்த்தோம்னா நல்லா பாருங்கள் எவ்வளோ ஸ்பான்ச்சியாக இருக்குதுன்னு. இப்போ இதை நம்ம லேயர் போட ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த மேலே இருக்கிறத மட்டும் நான் கட் பண்ணி இதை தனியாக வச்சிடுறேன். இதை அப்படியே சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நான் இன்றைக்கி மூணு லேயராக கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
கட் பண்ணும்போது இந்த மாதிரி நம்ம ரொட்டேட் பண்ணிக்கிட்டே கட் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நம்ம கட் பண்ண முடியும். இப்போ கட் பண்ணியாச்சு. இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். நம்ம இன்றைக்கி சாக்லேட் கனாச் வச்சு தான் கேக் பண்ண போகிறோம். அதுக்கு நான் டார்க் காம்பவுண்ட் தான் எடுத்திருக்கேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய். இதுலேருந்து நான் ஒரு ரெண்டு பார்ட் மட்டும் எடுத்துக்கிறேன். மிச்சம் உள்ளதை அதே கவரில் போட்டு நான் பேக் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இது கூடயே கொஞ்சமாக விப்பிங் க்ரீம் சேர்த்துக்கலாம். இதை டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் நம்ம மெல்ட் பண்ணி எடுக்கணும். நான் கொஞ்சமாக தண்ணி வச்சு அது கூட நல்லா தண்ணி சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா மெல்ட் பண்ணிட்டேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். அன்சால்டட் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்து நம்ம கனாச் பண்ணும்போது நல்லா கிளாஸியாக இருக்கும். இப்போ கேக்கை நம்ம அசம்பிள் பண்ணிடலாம். ஒரு பவுலில் கொஞ்சமாக விப்பிங் க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு மேலே கட் பண்ணி வச்சுருக்க ஒரு லேயர் கேக்கையும் வச்சு அதுக்கு மேலே கொஞ்சமாக சுகர் சிரப்லாம் நல்லா வெட் பண்ணிவிட்டு நம்ம க்ரீம் வச்சுருக்கோம்ல, அந்த க்ரீமையும் மேலே நல்லா அப்ளை பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக சாக்லேட் கனாச் சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் இது கூட டூட்டி ஃப்ரூட்டி சேர்க்கலாம், சாக்லேட்டே ஸ்க்ரேப் பண்ணி சேர்க்கலாம், இது மாதிரி கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி பண்ணிவிட்டு இதே மெத்தடில் மூணு லேயரும் நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி மூணாவது லேயர் நம்ம முடிச்சாச்சு. இப்போ இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஒன் ஹவர் நம்ம அப்படியே விட்டுடலாம். இப்போ ஒன் ஹவருக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா செகண்ட் கோட்டிங் நம்ம கொடுத்துடலாம். இது மாதிரி பண்ணும்போது நமக்கு கேக் வந்து நல்லா பிறண்டு வராது, ஸ்டிஃப் பீக் கிடைக்கும் நமக்கு. க்ரீம் வேலை முடிஞ்சிருச்சு. நான் இதுக்கு மேலே சாக்லேட் கனாச் போட்டு நான் டெக்கரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ ஒரு நைஃப் வச்சு பொறுமையாக நம்ம இதை அப்ளை பண்ணி விட்டுடலாம். ரொம்ப ஹார்டாக பண்ணாதீங்க, கேக் நல்லா பிறண்டு வந்துடும். இப்போ இது மாதிரி பண்ணிவிட்டு இந்த மாதிரி சைட்லேயும் நான் கொஞ்சம் ட்ராப்ஸ் ட்ராப்ஸாக விட்டு எடுத்துக்கிறேன். பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், கேக் ஃபினிஷ் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம பேர் எழுதிடலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக நம்ம பிளாக் ஃபாரஸ்ட் கேக் ரெடி ஆகிடுச்சு. நான் பார்த்தீங்கன்னா லாக்டவுன்லேருந்தே வீட்டில் தான் கேக் பண்ணுறேன், கடையில் வாங்குறதே கிடையாது. நான் கேக் பண்ணி எங்கள் வீட்டில் கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து கடையில் வாங்க வேண்டாம், இந்த கேக்கோட டேஸ்ட் தான் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்க. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் உண்மையாகவே சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியாக ஹைஜீனிக்காகவும் நம்ம பண்ண மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you thank you for வாட்சிங்.